தேங்க்யூ சார் ஸோ அடுத்ததாக நம்ம எல்லாருக்கும் வந்து ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு ஆக்டர் ரொம்ப வருஷமா வந்து நம்மளை என்டர்டெயின் பண்ணிட்டே இருக்காரு ஹீரோவா இருக்கட்டும் வில்லனா இருக்கட்டும் அப்பாவா இருக்கட்டும் பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கட்டும் ப்ரொஃபஸராக இருக்கட்டும் எல்லா டிஃப்ரெண்ட் ரோஸ்லயும் வந்து சூப்பர்வான பெர்ஃபாமன்ஸ் கொடுத்துருக்காரு நம்ம சத்யநாஜ் சார் அவர்களை வந்து பேச வைக்கிறேன் பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம் நான் இந்த அளவுக்கு எதிர்பார்த்து நடிக்கல ஜீப்ரால ஒவ்வொரு நாளும் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துகிட்டே இருக்கு அதுல ஃபர்ஸ்ட் எங்க ஊருக்காரங்க கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பொதுவாக ஒரு படம் எப்படி இருக்குன்னு டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட மட்டும் நான் கேட்கவே மாட்டேன் இருக்கு அப்படின்னு ஒரு எழுதி எழுப்பாங்க எவ்வளவு லாபம் வந்தாலும் அது ஒரு பத்தாத மாதிரியே ஒரு விஷயம் சொல்லுவாங்க ஆனா இவங்க வந்தோன்ன வந்து கை கொடுத்து உட சூப்பரா போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க அதுதான் வந்து ரொம்ப சந்தோஷம் இங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம ப்ரொடியூசர் பாலா சார் நேற்று டெல்லியில ஹவுஸ் ஃபுல் சார் ஹிந்தி டப் ஹிந்தி டப்பிங் ரிலீஸ் பண்ணிட்டீங்க இல்ல சார் தெலுங்கு ஹவுஸ் ஃபுல் சார் என்னடா அது நியூஸுக்கு இப்படி அள்ளிட்டு வந்துட்டு இருக்கு சரி சார் எவ்வளவு ஸ்கிரீன்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா ஆயிரம் ஸ்கிரீன் போட்டிருக்காங்களா இந்த படம் பெரிய விஷயங்க இங்க என்னுடைய அன்பு தம்பி சத்திய தேவ நான் வருக வருக ஆக்டர் இங்க வந்து பேசினாரு தமிழ் சரியா தெரியாது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு என்ன எவ்வளவு வருஷமா தெலுங்கு பண்ணிட்டு இருக்கு பதினஞ்சு வருஷமா டூ தௌசண்ட் எயிட்ல இருந்து நடிச்சிட்டு இருக்கிற தெலுங்குல போனோன்ன நீங்க பாத்திருப்பீங்க அந்தரைக்கு நமஸ்காரம் அதோட கட் பண்ணா அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷ் வேற அறகுறை இதை வச்சுட்டு எதையோ பேசி ஒவ்வொரு தடவையும் நெக்ஸ்ட் பிக்சர்ல ஆக்ட் பேசினோ கன்ஃபோண்டா தெலுங்குல மாட்டாட்டானு இப்படியே பதினஞ்சு வருஷமே சொல்லிட்டு பேச பேசுறது இல்லை அதுல என்னன்னா நான் கொஞ்சம் ஒரு மெத்தனமான நடிகர் அதுல இன்னொரு என்ன கம்ஃபர்ட்டோம்னா இந்த ப்ராம்பிங்ல நடிச்சு பழகிட்டோம்னு வச்சுக்கல ஒரு மொழியை ஈஸியாக கற்றுக்க மாட்டேன் நம்மளுக்கு ஒரு கான்பிடென்ட் வந்துடும் அப்புறம் அடிச்சு விட்டுலயா அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிறது யாரோ ஒருத்தர் டப்பிங் பேச போறாங்களா அவங்க பாடு படத்துக்காச்சு அப்படின்ட்டு ஆனா முதல் தடவையே வந்து ஈஸ்வரனை கம்பல் பண்ணி இந்த படத்துக்கு டப்பிங் பேச வச்சுட்டாரு ஒரு படம் பேசிடுற நானியோட சிஸ்டர் டைரக்ட் பண்ண ஏஜி மீட் கியூட் அப்படின்னு ஒரு படம் அதில் மட்டும் பேசிக்கிறேன் அது எப்படி அது வந்து ஒன்லி ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு தான் இந்த படத்துல ஈஸ்வர் கம்பல் பண்ணி பேச வச்சாரு என்னன்னா அங்கேயாவது நானியோட சிஸ்டருக்கு வந்து தெலுங்கு தெரியும் நமக்கு இவருக்கே தெலுங்கு தெரியாது எப்படி இவர் நம்பி நம்ம களத்துல இறக்குறது அப்புறம் கரெக்டா பேசி கீசி சமாளிச்சுட்டு ஒரு தடவை கரெக்டா இருக்கா கரெக்டா இருக்கான்னு பேசி இப்ப அந்த நம்பிக்கை வந்தோம்னா இப்ப லைனா எல்லா தெலுங்கு படத்துக்கு வந்து நான் தான் டப்பிங் பேசுறேன் தேங்க்யூ ஈஸ்வர் சார் எனக்கு இல்ல ஒரு நம்பிக்கை வந்துருச்சு அந்த அந்த படத்துல ஆக்சுவலா அந்த மீட் கியூட் படத்துல எப்படி டப்பிங் பேசுனா பிராம்டிங்ல நடிக்கிறது வேற பிராம்டிங்ல டப்பிங் பேச முடியுமா நான் பிராம்டிங்ல பேசுன ஹெட் போரை மாட்டிட்டு அவங்க சொல்ல சொல்ல கேட்டு கேட்டு பேசிட்டேன் அதனால சத்தியத்தை நீங்க ஒண்ணு கவலையே கூடாதீங்க நீங்க அடுத்த கூட தமிழ் நீங்க தான் டப் பண்றீங்க நான் வந்து அந்த சவுண்ட் இன்ஜினியர் கிட்ட நான் உட்கார்ந்துக்கிறேன் அது சும்மா ஈஸியான வேலை பாருங்க உங்களுக்கு வந்து கரெக்ட் பண்ணி விட்டுறேன் அவ்வளவுதான் ஏன்னா அங்க கரெக்டா இப்ப முஞ்சியான ஒரு ஹிந்தி படம் நினைச்சது தெரியும் புல் காமெடி கேரக்டர் அது நம்ம இங்க வடிவேலை பண்ற மாதிரி ஒரு கேரக்டர் அது எப்படி என்ன அந்த கேரக்டர்ல சூஸ் பண்ணாங்க தெரியல அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அங்க அதுக்கு நான் தான் பேசியிருக்கிறேன் டப்பின் ஹிந்தி ஒரு ஒண்ணுமே தெரியாது ஹிந்தியில எங்கிட்ட கேப்பாங்க ஹிந்தியில ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னா என்ன நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது ஹிந்தில அந்த காலத்துல யாதவன்கி பாரத்னு ஒரு படம் பார்த்தா சூப்பர் தர்மேந்திரா சொல்லுபாரு ட்ரெயின் மேல ஜம்ப் பண்ணி வந்து எனக்கு தெரியும் பதிலானா பழி வாங்குறான்னு அர்த்தம் சிரி சிரின்னு சிரிப்பாங்க ஷாருக் கான் வந்து சார் கேன் யூ ஸ்பீக் எனி யூ கேன் யூ ஸ்பீக் ஹிந்தி சார் நான் ஹிந்தி சார் மாட்டேன் பதிலா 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 பதிலானா பழி வாங்குறான்னு அர்த்தம் அது தர்ம அது யாதவன்கி பாரத்னு ஒரு படம் இங்க ஒரு வருஷம் ஓடுச்சு அப்படி வந்த விஷயம் இந்த படத்துல ஒர்க் பண்ண நாளை நமது தமிழ்ல வாத்தியார் நினைச்ச படம் இந்த டீமே வந்து அப்படி ஒரு டீம் உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் இவருடைய எடிட்டரை பத்தி ஒரு ரிவியூஸ் எல்லாம் எடிட்டர் பேர் போட்டு எடிட்டிங் சூப்பர் எடிட்டிங் சூப்பர்னு சொல்றது இந்த படத்துல தான் நான் பாக்குறேங்க இன்னைக்கு வந்து அதே மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு வந்து ரொம்ப பிஸியான ஆள் யாருன்னு சொல்லுங்க இவருதான் ஏன்னா பேன் இந்தியா படம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் அப்புறம் நான் கேட்டவர்கள் சார் இப்போ நீங்க தான் சூப்பர் பிஸியா இருப்பீங்க சார் நீங்க தமிழ் மட்டும் தான் தெரியுமா வேற லாங்குவேஜ் தெரியுமா பெரியாவே போட்டிருக்க அது போக ஏன்னா எல்லா லாங்குவேஜுக்கும் நம்ம பேசிடலாம் இந்த அளவுக்கு எனக்கு இங்க எல்லாரும் வந்து நம்ம ஆளுங்க அதனால வந்து பாலாசார் வந்து இதுக்கு போட்ட எஃபர்ட் அந்த பாலாசருடைய தைரியம் இந்த ஸ்கிரிப்ட் மேல வச்சு தைரியம் சத்தியமா சொல்றேன் சத்யத்திரன் நம்பிக்கையில் சாரி உண்மையாக சொல்கிறேன் ஏன்னா அது வேற ஆஹா நாத்திகன் சத்தியா சத்தியமாக சொல்லிவிட்டார் அப்படின்ட்டு அது வேண்டாம் உண்மையிலேயே சார் வந்து நீங்கள் ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக வச்சுக்கங்க ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் ஏன்னா வந்து தயவு செய்து ஒரு படம் பண்ணல ஸ்கிரிப்டை படிங்க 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 படித்து பார்த்து இது பெரிய அலசி ஆராய்ஞ்சி அப்புறம் இறங்குங்க தயவுசெய்து அறகுறையாக வந்து படம் எடுக்கிறேன்னு வந்துடாதீங்க ஏதோ ஒரு படம் எடுக்கணுமேன்னு வந்துடாதீங்க கொஞ்சம் அதில் ஏன்னா மற்றவங்க எல்லாம் காசை வாங்குறவங்க நீங்கள் ஒரு ஆள் தான் காசை போடுறவங்க அது என்ன மாதிரி கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுக்கு இன்னும் ஜாலி நம்ம ஒரு பத்து படம் நடிக்கிறேன் ஆனால் போகிட்டே ரெண்டு படம் போனாலும் ஓகே வந்தால் ஓகே அப்படி இருப்போம் ஆனால் ப்ரொடியூசர் வந்து இந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காரு பாருங்க அப்புறம் நம்ம மறுபடியும் சொல்கிறோம் சத்ய தேவ பற்றி நான் சொல்கிறேன் அவர் சொல்கிறாங்க பாருங்கள் இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு ப்ரமோட் சார் பாலாசர்தான் சொல்லியிருக்காரு நான் உண்மையிலேயே சொல்கிறேன் நீங்கள் நம்ப மாட்டீங்க நான் தியேட்டர்ல போய் படமே அமைதிப்படை படத்தை நான் தியேட்டர்ல தேட்டரில் இல்லைங்க உண்மையிலே பார்த்தது இல்லை பார்த்துட்டு வந்து படம் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க அதை அவ்வளோதான் வாழ்க்கை வெற்றி வேலை பார்த்தது நான் நடித்த பெரிய பெரிய படம் நான் தியேட்டருக்கே போய் பார்க்கறது இல்லை ஏன்னா எனக்கு இன்னமும் அதில் டென்ஷனே இருக்கிறது இல்லை நல்லா இருந்தால் ஓட போகுதுப்பா அப்படின்ட்டு ஒரு தடவை மிஸ்டர் பாரத் ரெடி ஆகிட்டு துளசி எண்ணெய் துளசி எண்ணெய் தானே அதுக்கு பிரியார் மிஸ்டர் பாரத் ரெடியாக மிஸ்டர் பாரத் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு நான் ஏவிஎம் கார்டன் தியேட்டரில் விடிஞ்சா கல்யாண படம் டப்பிங் தியேட்டர் பேசிட்டு இருக்கிறேன் திடீர்னு ரஜினி சார் மட்டார் சேஜ் எப்படி படம் நீங்க தேர்தல பாத்தீங்கன்னா விசாரிக்கலாம் ஒரு படம் ரிலீஸ் இல்லை சார் நடிச்சிட்டோம் நல்லா பத்து நல்லா ஓடலைன்னா ஒரு ஒரு மாசத்துக்கு நம்ம வீட்டு பக்கம் ஆள் இருக்காது அவ்வளவுதான் சார் எப்படி இவ்வளவு கூலா இருக்கீங்க அப்படின்னாங்க அப்படின்னு கேட்டாரு அது மாதிரி பெரிய ஒரு டென்ஷன் பட் ஆக்சுவலா ஒரு உங்களை மாதிரி தான் இருக்கணும் இந்த மாதிரி டாலி தன தனஞ்சயன் அவர் வரல அவங்க எல்லாருக்கும் பாராட்டுகள் சத்யா இன்னொரு ஆக்டர் சத்யா நம்ம பேர்ல அவர் இருக்காரு காமெடி ஆக்டர் அவர் சீன் எல்லாம் வந்து தியேட்டர்ல தெரிக்குதுன்னு சொல்லிட்டாங்க அதே மாதிரி இந்த படத்தினுடைய ஹீரோயின் யாரு பாருங்க ஹீரோயினை பத்தி நான் தான் பேசணும் நான் இப்படி ஹீரோ பேசிடணும் ஹீரோயினை பத்தி ஹீரோயில பேசணும் நான் அப்பா வயசுல இருக்க நான் பேசுனேன் பாருங்க பிரியா பவானி சங்கர் வந்து ஹேட்ரிக் கிடைச்சிருச்சு மூணு படம் கண்டினியூசா சக்சஸ் பாருங்க டிஸ்ட்ரிபியூட்டர் எங்க ஊருக்காரங்க ரொம்ப அதுக்கு மட்டும் நல்லா தலையாற்றாங்க அதனால இப்போ ஒரு ஒரு சந்தோஷமா இருக்கு தொடர்ந்து பாசிட்டிவ் ரிவியூஸ் வந்துட்டு இருக்குது அது காரணம் வந்து பத்திரிகை நண்பர்களாகி நீங்களும் அந்த படத்துக்கு பாசிட்டிவ் ரிவியூ கொடுத்த ரசிக பெருமக்கள் தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி யாராச்சும் விட்டுருந்ததுன்னா மறந்து மன்னிச்சுக்கோங்க அவன் எல்லாருக்கும் ஒரு நன்றியை சொல்லி